இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும். இலக்கிய மஞ்சரியின் முதல் அம்சம் கவிதை பக்கம். மறைந்த பாடகர் நாகூர் EM Hanifa பற்றி ரசூல்கான் என்பவர் எழுதிய கவிதை. இந்த புல்லாங்குழல் இசைக்காத இடமில்லை, இந்த புல்லாங்குழல் இசைக்காத இடமில்லை. பட்டி தொட்டியெல்லாம் இதன் கட்டிவெல்ல கானவெள்ளத்தில் மூழ்கிச் சிலிர்த்தன. பட்டி தொட்டியெல்லாம் இதன் கட்டிவெல்ல கானவெள்ளத்தில் மூழ்கிச் சிலிர்த்தன. பட்ட மரங்கள் கூட மழை இட்ட வரங்களாய் விழித்து துளிர்த்தன. பட்ட மரங்கள் கூட மழை இட்ட வரங்களாய் விழித்து துளிர்த்தன. வெண்கலப் பாத்திரக் கடைக்குள் யானை புகுந்தால் நாராசம். இந்த வெண்கலத் தொண்டைக்குள் காற்று புகுந்தால் நாதசுரம், நாத சுகம். வெண்கலப் பாத்திரக் கடைக்குள் யானை புகுந்தால் நாராசம். இந்த வெண்கலத் தொண்டைக்குள் காற்று புகுந்தால் நாதசுரம், நாத சுகம். நாகூர் என்றதும் நினைவு வரும் 7 சுரங்களுடன் இசைக்கின்ற ஹனீஃபா. நாகூர் என்றதும் நினைவு வரும் 7 சுரங்களுடன் இசைக்கின்ற ஹனீஃபா. நா கூர் என்பதால் தானோ நாகூர் ஹனீஃபா ஆனார். நா கூர் என்பதால் தானோ நாகூர் ஹனீஃபா ஆனார். இசையும் இஸ்லாமும் இரு துருவங்கள். ஆனால் இவரின் இசையோ இஸ்லாத்தோடு இணைந்து பிணைந்தது. இசையும் இஸ்லாமும் இரு துருவங்கள். ஆனால் இவரின் இசையோ இஸ்லாத்தோடு இணைந்து பிணைந்தது. உலகம் முழுவதும் உரத்த பயணம் போகும் இந்த சாரீரம் இஸ்லாத்தின் செய்தியை இதயத்தில் எடுத்துச் செல்கிறது, இசைத்துச் சொல்கிறது. உலகம் முழுவதும் உரத்த பயணம் போகும் இந்த சாரீரம் இஸ்லாத்தின் செய்தியை இதயத்தில் எடுத்துச் செல்கிறது, இசைத்துச் சொல்கிறது. அடுத்து வருவது கருத்து வழி. எதிர்வரும் டிசம்பர் 11, 12, 13 ஆகிய தினங்களில் நடைபெறவுள்ள உலக இஸ்லாமிய இலக்கிய மாநாடு குறித்து மாநாட்டின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளர்களில் ஒருவரும் கவிஞருமான நிந்தவூர் ஷிப்லி தெரிவித்த கருத்து.
இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடாத்த இருக்கின்ற இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டுக்கான வேலைகள் நடந்த வண்ணம் உள்ளன. உண்மையில் இந்த விழாவினை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொன் விழா நிகழ்வாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாகவும் நடைபெறவுள்ளமை சிறப்பம்சமாக கொள்ளத்தக்கது.
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் 14 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு முக்கியமான ஒரு மாநாட்டு நிகழ்வு. உண்மையில் இந்த மாநாட்டு குழுவினர் இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் இளையவர்களுக்கும் இந்த மாநாட்டை நடாத்தி இந்த மாநாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய பாக்கியத்தையும் சந்தர்ப்பத்தையும் வழங்கியமைக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். காரணம், 14 ஆண்டுகளுக்கு முதல் இந்த மாநாடு நடைபெற்ற போது நாங்கள் பாடசாலைகளிலும் மைதானங்களிலும் விளையாடி கொண்டிருந்த காலத்தில் எங்களுக்கு இது பற்றி தெரியாமல் இருந்தது. ஆனால் அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் இந்த விழாக்கள் தொடர்பான விடயங்களை ஊடுகடத்துவது என்பது உண்மையில் மனமகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மாகாணம் இலக்கியத்தில் புறந்தள்ள முடியாத ஒரு மாகாணம். அந்த மாகாணத்திலிருந்து பிரபல கவிஞர் சோலைக்கிளி அவர்களும், கலாநிதி சத்தார் எம் ஃபிர்தௌஸ் அவர்களும், ஷிப்லி ஆகிய நானும் அம்பாறை மாவட்டத்துக்கான ஒருங்கிணைப்பாளர்களாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் முக்கியமாக அம்பாறை மாவட்டத்திலிருந்து மட்டும் 100க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் எங்களிடம் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றை அடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த பொன்விழா மாநாடானது நமது இஸ்லாமிய இலக்கியத்துக்கும் முஸ்லிம் படைப்பாளிகளுக்கும் நமது கலாச்சாரம், பாரம்பரியம் போன்ற அனைத்து விடயங்களுக்கும் புடம்போடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாநாடாகவே நாங்கள் இதை கருத வேண்டியுள்ளது. இளைய தலைமுறையினர் ஒரு நிகழ்வினை ஒருங்கிணைப்பது, இளைய தலைமுறையினர் ஒரு மாநாட்டை காண்பது, இளைய தலைமுறையினர் இலக்கிய படைப்புகளில் ஈடுபடுவது, அத்தோடு மூத்த படைப்பாளிகளுடனான அவர்களுடைய கலந்துரையாடல்கள், மூத்த படைப்பாளிகளை பின்பற்றக்கூடிய அவர்களுடைய வழிகாட்டல்களை அனுமானிக்கக்கூடிய, வழிகாட்டல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அதே போன்று வெளிநாட்டு இலக்கியவாதிகள், படைப்பாளிகள் போன்றோரை சந்திக்கக்கூடிய, அவர்களோடு பழகக்கூடிய, அவர்களுடைய கலை பாரம்பரியங்களோடு கலந்துரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் இந்த இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் நடாத்துகின்ற இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பொன்விழா 2016 என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக காணப்படுகின்றது. உண்மையில் இதன் பிறகு, அதாவது பொன்விழா மாநாட்டுக்கு பிறகு இளைய தலைமுறையினர் ஒரு புத்தொளி பாய்ச்சிய இலக்கியவாதிகளாகவும் படைப்பாளிகளாகவும் மிளிர்வார்கள் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இந்த மாநாட்டிலிருந்து நாங்கள் உண்மையில் இந்த மாநாட்டை தொடங்கிய காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 3 மாத காலமாக நாங்கள் இந்த மாநாடு தொடர்பான விடயங்களோடு நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் மூத்த படைப்பாளிகளிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதுதான் முக்கியமான விடயம். எப்படி ஒரு மாநாட்டை ஒழுங்குபடுத்துவது, எப்படி ஒரு மாநாட்டுக்கான ஆய்வு கட்டுரைகளை கோருவது, தலைப்புகளை எவ்வாறு திட்டமிடுவது, அது எவ்வாறு ஒருங்கிணைப்பது போன்ற மிகவும் நுணுக்கமான அனுபவம் வாய்ந்த மூத்த படைப்பாளிகளிடமிருந்து நாங்கள் இவற்றை கற்றுக்கொண்டிருப்பது என்பது உண்மையில் வேறெங்குமே எங்களுக்கு கிடைக்க முடியாத ஒரு பெரும் சந்தர்ப்பமாகவே நாங்கள் காண்கின்றோம். இந்த விழாவானது இன்ஷா அல்லாஹ் டிசம்பர் மாதம் ஒரு மாபெரும் வெளிநாட்டு இலக்கியவாதிகள், படைப்பாளிகள், பேராளர்களினுடைய பங்கு பெற்றதனுடனும் இலங்கையினுடைய நூற்றுக்கணக்கான இலக்கியவாதிகள், பேராளர்கள், படைப்பாளிகள், இலக்கிய ஆர்வலர்களுடைய பங்கு பற்றுதலுடனும் மிகச் சிறந்த முறையில் நடாத்துவதற்கான வேலை திட்டங்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு நிலையில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்ட வேலைகளான ஆய்வு மலர் வெளியீடு, பேராளர்களுக்கான பதிவுகளை மேற்கொள்ளல், பாராட்டு பெறுபவர்களுக்கான விடயங்களை யார் யார் பாராட்டு பெறுகிறார்கள் என்பவை தொடர்பான விடயங்களை கலந்தாலோசித்து இறுதி கட்ட வேலைகளுக்கு பூர்த்தி செய்தல் போன்ற பல பணிகளில் நாங்கள் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் திட்டமிட்டபடி இந்த பொன்விழா மாநாடான இதுவரை நடைபெற்ற மாநாடுகளை போன்று மிகச்சிறந்த முறையில் மிகவும் கோலாகலமாக நடைபெறும் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகும்.
தொடர்வது பாடல் பக்கம். சொந்த தேசத்தை தாய் என அழைத்துப் பாடும் ஓர் அரபு பாடல்.
لبيك يا أمي لبيك يا أمي، ودعيني أقبل كفيك يا أمي. لبيك يا أمي لبيك يا أمي، ودعيني أقبل كفيك يا أمي. ما هنت أنت بل هانوا من أجرى الدمع بعينيك، ما هنت أنت بل هانوا من أجرى الدمع بعينيك يا أمي يا أمي، لبيك يا أمي لبيك. مهلا مهلا يا صهيون، دمعة أمي كيف تهون. مهلا مهلا يا صهيون، دمعة أمي كيف تهون. لو حشدوا لي كل الكون، لو حشدوا لي كل الكون، فحسابك باق عندي، فحسابك باق عندي.
لو كان الظالم أنت وقوم التزموا الصمت، لو كان الظالم أنت وقوم التزموا الصمت، وبموتي أنت حكمت، وبموتي أنت حكمت، فالحجر الطاهر ردي، فالحجر الطاهر ردي،
الحجر الطاهر ردي، الحجر الطاهر ردي.
يا أمي يا أمي لبيك، يا أمي لبيك،
لبيك يا أمي لبيك،
يا أمي يا أمي،
ودعيني أقبل كفيك،
يا أمي يا أمي،
ما كنت أنت تلهان،
يا أمي يا أمي،
أن أجرى الدمع بعينيك،
يا أمي يا أمي. قسما قسما أنا لن أنسى كيف بقدمك تطأ الأقصى، قسما قسما أنا لن أنسى كيف بقدمك تطأ الأقصى. سأريك ما هو أقسى، سأريك ما هو أقسى،
الظلم تخطى حدي،
الظلم تخطى حدي. سأذيقك ألم الدرة في المرة تلو المرة، سأذيقك ألم الدرة في المرة تلو المرة، لتعيش الظلم وحره، لتعيش الظلم وحره، في ذاك جوابي وردي، في ذاك جوابي وردي،
في ذاك جوابي وردي، في ذاك جوابي وردي.
يا أمي يا أمي لبيك، يا أمي لبيك،
لبيك يا أمي لبيك،
يا أمي يا أمي،
ودعيني أقبل كفيك،
يا أمي يا
ما كنت أنت تلهان،
يا أمي يا أمي،
أن أجرى الدمع بعينيك،
يا أمي يا أمي. بذاك المدفع كان حوار بين الطفل وبين النار، بذاك المدفع كان حوار بين الطفل وبين النار.
أرفض أبدا هذا العار، أرفض أبدا هذا العار. يا أهلي هذا وعدي، يا أهلي هذا وعدي.
இனி வருவது விருந்தினர் பக்கம். தமிழகத்தின் பிரபல இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பாடகர் குமரி அபுபக்கர் அவர்களுடனான நேர்காணலின் இறுதிப் பகுதி.
இந்த தமிழ் வார்த்தைகளை அந்த மாமா கிட்ட அப்பா அவர்கிட்ட சொல்ல, மாமா சொல்ல அப்படின்னு அவர் கீர்த்தனைகள் அவங்க சங்கீதம் தியாகராஜ கீர்த்தனை அது இதுன்னு போட்டிருக்கான். அதுக்கு ரசூலுல்லாக்கு மேலே கீர்த்தனையாகவே பாடல்கள் அது கொழும்பில் வெளியிட்டு அவருடைய புத்தகத்தில் இருக்குது. இப்போ அவர் சொன்னார், அனிபா அண்ணா அந்த காலத்தில் இவருடைய கச்சேரி கேட்குது, எங்கள் ஹோட்டலில் வேலை செய்துக்கிட்டு இருந்த காலம் உண்டு அப்படின்னு சொன்னார் கண்டியில். இப்படி பல தொடர்புகள் உண்டு. ஆண்டவன் புண்ணியத்தில் சிறப்பான தமிழுக்கு அடிப்படையான ஆதாரமாக அமைந்தது கொழும்பு தான். அங்கே இருந்து தான் அனைத்தும் நம்ம பக்கமாக வந்தது. இப்படியே அந்த அவங்களுடைய திருப்புகழ் பாடணும்னு கேட்டேன் ஆசை. அப்போ அவர் இந்த திருப்புகழ் நம்மகிட்டையும் இருக்குதுடா, பாட முடியாதுடா, பாட முடிஞ்சால் பாடணும். அதுபோல் அந்த அம்மா ஒரு இடத்துல கச்சேரி, நான் இந்த மாமாவோட போனேன், கேட்டேன் மாமா அது மாதிரி பிரணவ ஞான பழத்தை பிழிந்து ரச விரும்பினொருநாதன் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்க நீயை நாமீவது என்று இந்த அம்மா இதை கச்சேரியில் கேட்டு அவர் கூட நடந்து வரேன். அப்போ நான் சொன்னேன், அவர் சொன்னார், இங்கே சையீத் அபூபக்கர் புலவர் கோட்டாத்தில் இருக்காங்க, அவங்க மூத்தாயிட்டாங்க. அவர் சீராக கீர்த்தனை பண்ணியிருக்கார். அதில் திருமணி ஒளியின் உள்ளே சிறந்து முச்சுடராய் ஓங்கும் கருமணி எழுத்தொல்டாலே ஹாவிரீலனை போல் தோன்றி அருமணியாகி ஜீவன் அனுத்துமாய் நின்ற கோவே குருமணி பத சீரவை குரணி காப்புத்தாமே. அப்போது கே.பி. சுந்தரம்பாளுக்கு சில பாடல்களை அப்படியே அவர் இப்படி பாடணும். இப்படியெல்லாம் அந்த பாடல்களை சொல்லிக் கொடுக்கிறதுக்கும் அதை இசை வடிவமாக என்ன ராகம், என்ன தாளம், அதுக்கு மேலகர்த்தா என்ன, ஆதாரஸ்வரம் என்ன, இது இந்தோள ராகம், இதுக்கு இப்படியெல்லாம் அதை அவர் சங்கீதம் தெரிஞ்சதுனால என்னை அவரும் ஸ்கூலு வச்சு நடத்தினார். இப்படி அவர்களிடத்தில் இது படித்ததுனால இந்த கீர்த்தனைகள் அவர் அந்த 600 ஆண்டுகளுக்கு முந்தி எழுதின வண்ணப்பரிமள புலவர். அவருடைய பேர் இஸ்ஹாக்கு புலவர். பெரும்பகுதி அவர் தான் முதல் புலவராக இருக்கணும். அவர் ரொம்ப சிறப்பான அந்த 1000 மசாலாயில் தலைப்பு பாடலாக முதல் முதலாக கடவுள் வாழ்த்தாக சில பாடல்களை பாடுகின்றார்கள். அதெல்லாம் சாதாரணமாக பாடலாம். ஆனால் நம்முடைய பாடகர்கள் அதெல்லாம் ஒன்றும் புரியுதில்லையே என்று சொல்லுகின்றார்கள். கேட்குறவங்களும் புரியுதில்லையே, உங்களுக்கும் புரியுது. அனிபானு பாட்டை கேட்டு படித்து திருப்பி அதை படித்து படித்து பாட ஆகிவிட்டது. அவர் என்ன அழகான சில வார்த்தைகள். துங்கவானம் ஏழும் நீ, துலங்கு சொர்க்கம் எட்டும் நீ, சங்கவாரி ஏழு நீ, தராத்தலங்கள் ஏழும் நீ, பொங்கு நாலு வேதனி பொலிந்த மாந்தர் புந்தினி, எங்கும் ஆகும் வல்ல நீ இலாஹி ரப்பில் ஆலமீன், எங்குமாகும் வல்ல நீ இலாஹி ரப்பில் ஆலமீன். துங்கவானம் ஏழும் நீ, துலங்கு சொர்க்கம் எட்டும் நீ, சங்கவாரி ஏழு நீ, தராதலங்கள் ஏழு நீ, பொங்கு நாலு வேதனி பொலிந்த மாந்தர் புந்தினி, எங்குமாகும் வல்ல நீ இலாஹி ரப்பில் ஆலமீன், எங்குமாகும் வல்ல நீ இலாஹி ரப்பில் ஆலமீன். நரரினுக்கு நாயனி, நபிகளுக்கு நாயனி, அரியவர்க்கு நாயனி, அமரருக்கும் நாயனி, கரிமுகர்க்கு நாயனி, கதிரவர்க்கும் நாயனி, எங்குமாகும் வல்ல நீ இலாஹி ரப்பில் ஆலமீன், இலாஹி ரப்பில் ஆலமீன். இது கூட அவரு கண்டியில் எங்கே வச்சு எழுதுனதாகத்தான் அந்த வரலாறு சொல்லும். இப்படியே ஆதாரமாக நமக்கு அடிப்படையில் அங்கே இருந்தால் வந்து அதோடு அதுக்கு அடுத்தது கன்னியாகுமரி மாவட்டம், அப்புறம் அங்கே இருந்து தான் நேராக வந்து இந்த பாடல்களை எல்லாம் படித்து இந்த எடக்கான வார்த்தைகள் கோதையொன்றின புலாக்கடங்களும் குறித்து நில்லன நிறுத்தியே ஜோதி தங்கரண கிரண திங்கள சுந்தர புவியிலின்புற. இது ரெண்டாவது பாட்டு அவருக்கு 1000 மசாலா. இப்படி இந்த எடக்கான பாடலை பாடுவதும் இல்லை, யாரும் கேட்கறதும் இல்லை. இந்த பாடல்களை எல்லாம் சந்தர்ப்பம் கிடைச்சா பாடுவோம். அதுபோல் மஸ்தானப்பா பாடல்கள், அவர் எப்படிப்பட்ட பாடல்களை பண்ணி வச்சிருக்கார். அவரிடத்துல ஒரு வழியில் வரும்போது ரெண்டு வார்த்தையை தமிழ் வார்த்தையில் சொல்கிறார். கோலுமன் அரசர்கை கோலாவன்னு, பாவி குருடர்கை கோலாவன்னு, ஹூலா இலாஹ இல்லல்லாஹு குடிகட்ட நிலை உண்பனோ, குடிகட்ட நிலை உண்பனோ, வேலையதுவாய் முஹம்மது ரசூலன்பனும் வேலை இது தான் பண்ணும் வேத வேதாந்த விஞ்ஞான வீடடைவனோ வெறுவழியில் நின்றிடுவனோ கோலும் மன்னரசர். என்ன பாடல்கள்! கோலும் மன்னனுடைய கையில் அந்த கோல் இருந்தால் தாங்கிறதுக்கு எத்தனை பேர் இருப்பான்? அது தூங்கிட்டு போகிறதுக்கு எத்தனை? ஒரு குருடன் கையில் இருந்தால் அவனை குருடனோட சேர்த்து அடித்து திரட்டி விடுவான் போடப்பள்ளி அப்படி. அந்த கோலை ஆண்டவனை ஹூ லா இலாஹா இல்லல்லாஹு அந்த அரபு வார்த்தையில் ஆண்டவனுடைய திருநாமங்களை அவனை அணுகிற முறையை அந்த ஞானி ஆனதனால், பெரிய அவிலியா ஆனதனால், பெரிய தக்கியா சாஹிப் ஒலியுல்லாவிடத்தில் ஓதியதால் அவருக்கு கிடைத்த பெரும் பெரிய பொக்கிஷம். அதனால தான் அந்த அடுத்த வார்த்தையில் கோலும் மன்னரசர் கை கோலாவனோ பாவி குருடர் கை கோலாவனோ சொல்லிவிட்டு ஹூ லா இலாஹா இல்லல்லா ஹூ வென்பனோ குடிகட்ட நிலை உண்பனோ. இந்த நிலைக்கு என்ன ஆளாக்குவியா யாரெல்லாம்? இல்லை குடிகட்டு போன நிலையில் என்ன ஆக்கிடாதே. இப்படியெல்லாம் அவர்கள் கையேந்தி துவா இருந்து நிற்கின்ற அந்த பாடல்களையெல்லாம் தந்த மெஞ்ஞானிகள் வரவேற்றும் அவர்களுக்கு தமிழ் பாக்களின் அடியாதாரமாக விளங்கியதுமாகிய ஊர்களிலெல்லாம் நிகழ்ச்சிகள் நடக்க இருப்பதனால் இன்ஷா அல்லாஹ் வந்து கலந்து கொள்ளணும்.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.